வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிற இந்த வசிய முறை வந்து ரொம்ப ஒரு நல்ல பலனை தரக்கூடிய, நல்ல ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு எந்திரம் இது. ஆக்சுவலி அரபி எந்திரம், வசிய எந்திரம் இது. ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு எந்திரம் இது. ரொம்ப ஈஸியான முறை. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் டைமிங்லாம் எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த நாள் வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். நான் சொல்கிற மாதிரி வரைஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட்டு நல்ல பெஸ்ட்டாக கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுற நபர்கிட்டேருந்து சிக்னல்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே அவங்கள டெவலப் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்லாம் நீங்கள் அப்படியே டெவலப் பண்ணிக்கலாம். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு எந்திரம் இது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஈஸியாக ஒருத்தரை வசியம் பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான அரபி முறை வசிய எந்திரம். இதை நீங்கள் எப்படி வரணும்னு கேட்டிங்கனாக்கா, ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா பி அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? பி அப்படின்னு போட்டு ஒரு கோடு கீழே அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எழுங்க. அப்படியே பி போட்டு அப்படியே ஒரு கோடு வலிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத போகிற நம்பர் வந்து 1 2 5, ரைட்லேருந்து லெஃப்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டு 1 2 9. ஆண் பெண்ணுக்கு வசியம் பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரணும், பெண்ணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு. பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, ஆணோட பெயர் ரைட் ஹேண்ட் சைடு வரணும். ஆணுக்கு பின் அம்மா பேர், பெண்ணுக்கு பின்தே அம்மா பேர் அப்படின்னு போடணும். பின் பின்தேலாம் கரெக்டாக போடணும். பின்னாக்கா மகன், பின்தேனாக்கா மகள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போட்டு இதை சுருட்டி இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பலை எங்கேயாவது ஓரமாக போட்டுருங்க. எங்கே வேணும்னாலும் உட்காந்து நீங்கள் பண்ணலாம். குறிப்பிட்ட இடத்துல தான் உட்காந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மேட்ச் பாக்ஸ், ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாக இருந்தால் போதும். ஒரே சமயத்தில் 2-3 பேரை வசியம் பண்ணுறதுக்கும் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தலாம். ஏன் 5 பேரை கூட நீங்கள் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி 5 எந்திரம் வரைஞ்சி வசியம் செய்யலாம். நல்ல பலன் தரக்கூடிய ஒரு வசிய முறை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.